Praise God. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் Arunothayam மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம் கொள்கிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் எல்லாரும் இயேசு நமக்கு காண்பித்த மாதிரியை பின்பற்றுகிறோமா? இயேசு நமக்கு அப்படி என்ன மாதிரி காமிச்சாங்க அப்படின்னு திங்க் பண்ணுறீங்களா? இயேசு நமக்கு அழகான ஒரு மாதிரியை விட்டு சென்றிருக்கிறார். அவர் இந்த உலகத்தில் மனுஷகுமாரனாக இருந்த நாட்கள் எல்லாமே அன்பானவராக காணப்பட்டார். யாரை சந்தித்தாலும் அவருடைய அன்பை வெளிப்படுத்தினார். அவருடைய சிலுவை மரணத்தில் கூட அந்த கள்ளர்கள் அவரை பற்றி குறை சொன்னாங்க. அங்கே சுற்றி நின்னவங்க நிறைய பேர் அவரை தூஷிச்சாங்க. ஆனாலும் அந்த இடத்துல அவங்கள பார்த்து கோவப்படாமல் அன்புள்ளவராக காணப்பட்டார். ஆம் பிரியமானவர்களே, வேதத்தில் கூட அழகான ஒரு வார்த்தையை நம்ம வாசிக்கிறோம். 1 பேதுரு 4:8. எல்லாவற்றிற்கும் மேலாக ஒருவரிலொருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாயிருங்கள். அன்பு திரளான பாவங்களை மூடும். அது நார்மலான அன்பு கிடையாது. நம்ம எப்படி இருக்கணும்? ஒருத்தருக்கு ஒருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாக காணப்பட வேண்டும். அப்படி நம்ம அன்பாக இருக்கும்போது திரளான பாவங்களை அது மூடுகிறது. இப்போ நீங்கள் நினைக்கலாம், நான் தான் எல்லார்ட்டையுமே அன்பாக இருக்கிறேனே, எனக்கு தான் பகைஞரே கிடையாதே, இல்லை நான் யார்ட்டையும் சண்டைக்கு போகலையே, நான் என் பிள்ளைங்கள்கிட்ட அன்பாக இருக்கேன், என் பெற்றோர்கிட்ட அன்பாக இருக்கிறேன், இல்லை சகோதரர்கிட்ட அன்பாக இருக்கேன், சகோதரிகள்கிட்ட அன்பாக இருக்கேன், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட நான் அன்பாக இருக்கிறேன், இப்படி நீங்கள் இப்போ உடனே திங்க் பண்ணலாம். அந்த அன்பை குறித்து இயேசு சொல்லலை. இயேசு கூறுகிற அன்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மை நிந்திக்கிறவங்க கிட்ட நம்ம அன்பு காட்ட வேண்டும். நம்முடைய சத்துருக்களை நம்ம சிநேகிக்க வேண்டும். நமக்கு விரோதமாக எழும்புகிற ஒவ்வொரு நபர்கள்ட்டையும் நம்ம அன்பாக இருக்க வேண்டும். நம்மை குறித்து புறம் பேசுகிற ஜனங்கள்கிட்ட நம்ம அன்பாக இருக்க வேண்டும். நம்மளால் இருக்க முடியுமா? நம்மளை பற்றி ஒருத்தங்க தப்பாக பேசிட்டாங்கன்னா அதை மனசில் வச்சுட்டு அவங்க முகத்தில் கூட நம்ம பார்க்க மாட்டோம். அந்த அளவு அந்த வெஞ்சன்ஸ் நம்ம மனசுலேயே இருந்துகிட்ருக்கோம். ஆனால் இயேசு என்ன சொல்கிறாரு? நம்ம ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாக இருக்கணும். அப்படி இருக்கிறது நமக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஆனால் நம்ம அதை ப்ராக்டிஸ் பண்ண தொடங்கினோன்னா நம்ம லைஃப் கண்டிப்பாக மாறும். நம்ம வாழ்க்கையும் அன்பான ஒரு வாழ்க்கையாக மாறும். நம்ம அன்பை மட்டும் கொடுக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் கோபம் இருக்காது, மனசில் பாரம் இருக்காது, எந்த டென்ஷன்ஸும் இல்லாமல் ஃப்ரீயாக நம்மளால் இருக்க முடியும். எல்லா பாரத்தையும் அவருடைய சமூகத்தில் இறக்கி வைத்து விட்டு அன்பானவர்களாக நம்மளால் வாழ முடியும். இப்படி நம்ம இருக்கும்போது நிறைய பேர் நம்மளை பார்த்து ஏளனமாக சிரிப்பாங்க. ஐயோ, இவ்வளவு பட்டதுக்கப்புறமும் இவ ஏன் அந்த ஆள்கிட்டே போய் பேசிகிட்டு இருக்கா, இவ ஏன் அந்த நபர்கிட்டே திருப்பியும் போய் போய் அன்பாக இருக்கான்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்மளை ஏளனமாக பேசலாம். ஆனால் எந்த சத்ருவை உங்களை நிந்தித்தாங்களோ, எந்த மனிதர்கள் உங்களுக்கு புறம் கூறினாங்களோ, நீங்கள் காமிக்கிற அன்புனால அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க இயேசுவை அறிந்து கொள்ள ஒரு வாய்ப்பாக மாறும்.
அது மட்டும் இல்லை, அவங்க உங்களுக்கு எதிராக பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் அதை மாற்றி அவங்க பேச அது உதவும். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்ம சந்திக்கிற ஒவ்வொரு நபர் கூடயும் நம்ம அன்பாக இருந்தோன்னா திரளான பாவங்கள்லேருந்து அவர்களை ரட்சித்து கொள்ள முடியும், நம்மளும் ரட்சிக்கப்பட முடியும். இருக்கிற இடங்கள்லேருந்து ஒரு விசை கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பும் இரக்கமும் நிறைந்த பரம தகப்பனே, அப்பா, இந்த காலை நேரத்திலும் உம்முடைய வார்த்தையை தியானிக்க நீங்கள் தந்த நல்ல பாக்கியத்திற்காக நன்றி தகப்பனே. இன்று மார்னிங்லேருந்து நாங்கள் நைட்டு வரைக்கும் நாங்கள் மீட் பண்ணுற ஒவ்வொரு நபர்கிட்டையும் உம்முடைய அன்பை நாங்கள் வெளிப்படுத்த எங்கள் கூட இருந்து எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. எந்த சூழ்நிலையாக காணப்பட்டாலும், எந்த வேதனை நிறைந்த ஒரு பாதையாக காணப்பட்டாலும் உம்முடைய அன்பை மட்டும் பிரதிபலிக்கிற ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களுக்கு உறுதுணையாக இருங்க. மீட்பர் பாதம் வேண்டி ஜெபிக்கிறேன் பரம தகப்பனே. ஆமேன், ஆமேன். God bless you all.